ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி அவலை வச்சு கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். அதை தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் கொஞ்சம் குப்பை மண் அது மாதிரி இருக்கும். அதுக்காக அவலை எப்பயுமே தண்ணியில் ஒரு ரெண்டு டைம் அலசிடுங்க. அலசிட்டு இது கூட நல்ல தண்ணி சேர்த்து இதை அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் முடியும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அவல் ஊறட்டும். நான் ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளேக்ஸ் எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ ஒரு பவுலில் கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை ஒரு விஸ்கு வச்சு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் மைதா மாவு, சோள மாவு கூட சேர்க்கலாம். நான் கோதுமை மாவு தான் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ இன்னொரு பிளேட்டில் நம்ம ஊற வச்ச அவலை தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு இதை புழிஞ்சு எடுத்துக்கணும். கையை வச்சு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது கூட நான் ஒரு உருளைக்கிழங்க வேக வச்சுட்டு தோலெல்லாம் சீவிட்டு மசிச்சுட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதையும் அவல் கூட சேர்த்துக்கலாம். இது வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அவல் மட்டும் சேர்த்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா சாதம் இருந்ததுன்னா அதை கூட சேர்த்து செய்யலாம். இது கூட சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசையும் போது கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் ஜீரகமும் சேர்த்துக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கோம், அது கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் கொடுக்கும். அதுக்காக கொஞ்சமாக பெருங்காயமும் ஜீரகமும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இதை சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். உருட்டிட்டு கையில் இது மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. கட்லெட் மாதிரி தட்டி எடுத்தாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் தட்டி எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போது ஆல்ரெடி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச கோதுமை மாவில் நம்ம ரெடி பண்ணி வச்ச கட்லெட்டை டிப் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்த கார்ன்ஃப்ளேக்ஸில் கோட் பண்ணிக்கலாம்.
நீங்கள் கார்ன்ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா ப்ரெட் க்ரம்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் கார்ன்ஃப்ளேக்ஸ் வச்சு ஒரு டைம் நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி கோட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். இதை ஃப்ரிட்ஜில் நம்ம ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா இதை எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜு இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லைன்னா வெளியவே கூட வச்சுக்கலாம். ஏன்னா கார்ன்ஃப்ளேக்ஸ் நல்லா கொஞ்சம் அதோட ஒட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா, அதுக்காக தான் நான் ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்திருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இது சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தான் நம்ம பொரித்து எடுக்கணும். இப்போ நம்மளோட டேஸ்டியான அவல் கட்லெட் ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது சாப்பிட ரொம்ப கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இது மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். கடைசியாக பெரி பெரி மசாலா இருந்ததுன்னா அதை கொஞ்சமாக இதுக்கு மேலே தூவி விட்டு சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோதான், டேஸ்டியான cutlet ready. Thank you.
Welcome.